ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த காடு பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தகைக்கு ஓட்டுறோம். எவ்வளோ வருஷத்தில் இப்போது மேரேஜ் பண்ணி பத்து வருஷம் ஆகிடுச்சு. இருந்தாலும் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்த்தீங்கன்னா காடு ஓட்டுறது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடு ஆடெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதனால் அதுக்கு தீனி பத்தலைங்க, விலைக்கு வாங்கி போட்டு அதுக்கு என்ன யூஸ், ஒன்றும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சரி ஓகே கொஞ்சம் காடு ஓட்டினா நம்ம சோளம் போட்டு விதைச்சி எடுத்துக்கிட்டோம்னா வந்து அதுக்கு தீனி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இப்போ சோளம் போட்டுக்கலாம்.
என்னது?
அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுகளுக்கு வந்து கடலக்கொடி போட்டுக்கலாம், கடலக்காய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உழவு ஓட்டுறோம்.
ஏன் இருந்தா இருந்துட்டு போகுது, மழை வந்தாலும் சரி வரலனாலும் சரி.
ஆல்ரெடி பார்த்திங்கன்னா போன மழைக்கே வந்து உழவு ஓட்டியிருக்கணும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருந்தது. அதுக்கு மேலே ஜீவாவுக்கும் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால வர முடியல.
ஏய் வெளிய வாடா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கும் கீ வயல் பாருங்க காட்டுறேன். அந்த கீ வயலில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த உழவு ஓட்டியாச்சு இல்லையா, அந்த வயலில் பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருந்தது. அதை பாருங்கள், அங்கே அங்கே இருக்குது. அந்த மரத்தெல்லாம் கொஞ்சம் வெட்டி எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் வேலை இருந்தது. மறுபடியும் மழை வரட்டும் அப்புறம் ஓட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் நேற்று ஒரு மழை வந்தது, நல்லா ஓட்டியாச்சு. அப்படியே சுற்றி பார்த்தோம்னா ஒரே பச்சை பசேர்னு இருக்கும். எல்லாம் எல்லாம் வச்சுட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு காடு திராட்சை போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம திராட்சை வேணால் ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்கிக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. கிளைமேட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த வெயிலுக்கு திராட்சை வந்து எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலரில் அந்த கிளாத் போட்டு வச்சுருக்காங்க. பசுமை துணின்னு சொல்லல அது. பாருங்கள், ஒரு மூணு காட்டில் போட்டுருக்காங்க. நல்லா பெரிய பெரிய காடு, ஒரு ஒரு ஏக்கரா மாதிரி அப்படி அப்படியே போட்டு போட்டு வச்சுருக்காங்க. மூணு காட்டுக்காரங்களும் மூணு காடு ஒரே காட்டுக்காரங்களும் எப்படின்னு தெரியல. பட் ஆனால் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக போட்டு வச்சுருக்காங்க. ஒரு மூணு ஏக்கரா பக்கம் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உழவு ஓட்டி சோளம் போட்டு முளைப்பு வந்துருச்சுங்க. நாம் இன்றைக்கி தான் உழவு ஓட்டுறோம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு கிளைமேட்டு. சுற்றியும் காடுங்க, சென்ட்ரல் வீடு அப்படி சும் செம்மையாக இருக்கும். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஜீவா வேலை செஞ்சார். அவர் மூலியமாக தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த காடு வந்து குத்தகைக்கு விட்டாங்க.
கம்முனு இருக்க மாட்டியா?
இவர் வந்து ஆல்ரெடி நம்ம ஜீவா வந்து சொல்லியிருந்தாராம், இந்த மாதிரி எங்கேயாவது காடு குத்தகைக்கு விட்டா சொல்லுங்கள், நாங்கள் ஓட்டுறோம் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பாருங்கள், இவன் ஹிமானியும் பாப்பாவும் உழவு ஓட்டுற வண்டியில் உட்காந்துட்டு ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க. கீ வயல் உழவு ஓட்டுறப்ப கேத்தி ஹிமானி உட்காந்தாங்க. இந்த வயல் உழவு ஓட்டுறப்ப பாப்பா வந்து நானும் ஏறி உட்காருன்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சி உட்காந்தா. பாருங்க, சோளம் விதைச்சது போக மீதி ஒரு பத்து கிலோ பாரி இருக்குது, வீட்டுக்கு இப்போ எடுத்துகிட்டு போகணும். அப்போ வந்து அவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்களாம்மா, இந்த மாதிரி மாடு இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க காட்டில் வந்து ஒரு டைம் தட்டை எடுத்துகிட்டு போனோம்.
தெரியல, வருதுன்னு கேளுங்க.
அப்போ சொன்னார், ஏன் ஜீவா நீங்களும் ஒரு காடு ஓட்டலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார்.
நாங்க யாரு இந்த காட்டுக்காரன்னு தெரியாது.
அப்போ தான் ஜீவா வந்து சொல்லிட்டு இருந்தாங்களாம்மா, இந்த இல்லைங்கண்ணா காடு பக்கத்தில் எதுவும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே இந்த டைம் வந்துட்டு நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், இந்த காடு வந்து உனக்கு ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த காடு அவரு வந்து குத்தகைக்கு ஓட்டிகிட்டு இருந்த காடு தாங்க இந்த காடு. பாருங்கள், மைனாலாம் இந்த சோளம் பொறுக்கி தின்னுட்டு இருக்குது.
அந்த ஆடு திங்கிற தலையை வெட்டியிருக்கலாம். அந்த ஆடு திங்கிற தலையை வெட்டியிருக்கலாம்.
நல்லா செம்மண் காடுங்க, வெங்கச்சாங்கல். நல்லா பண்ணு பார்த்திங்கன்னா பொழு பொழு பொழுன்னு சூப்பராக இருக்குது. உழவு ஓட்ட ஓட்ட வாசமாகவும் இருக்குது. பாருங்கள், மைனாலாம் பொறுக்கி பொறுக்கி தின்னுட்டு இருக்குது, பறக்குது. வந்து சரி ஓகே அப்படின்ட்டு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் குத்தகைக்கு எடுத்துருக்கோம் இந்த வயல்.
அதுதான் இப்போ வெட்டிடுவேன்னா ஆட்டுக்கு ஆயிருக்குன்னு சொல்றேன்.
ரெண்டு வயலுங்க, ஒரு ஏக்கரா போல் இருக்கும். எனக்கு சரியாக தெரியல.
பாருங்கள், நான் பிள்ளைங்க அவரும் அப்புறம் எங்கள் மாமியார் நாங்கள் எல்லாம் தான் வந்தோம். வந்தோடனே கொஞ்சம் காட்டில் இந்த மரம் மட்டையெல்லாம் இருந்ததெல்லாம் பொறுக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வண்டி இப்போ வந்தது. வண்டி வந்ததுக்கப்புறம் வண்டி வரதுக்கு முன்னாடியே அப்பா வந்து சோளம் இறைச்சிட்டு போயிட்டார். அவர் ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை இருந்தது, சோளம் இறைச்சிட்டு அவர் வேலையை போய் அவர் கண்டினியூ பண்ண போயிட்டார். ஆக்சுவலாக நாங்கள் இத்தனை வருஷம் கழிச்சு மொத முதல்ல வந்து சோளம் இறைக்கிறதுனால அம்மா என்ன சொன்னாங்க, ஒரு தட்டங்கூட எருவு கொண்டு போய் போட்டு அதுக்கப்புறம் சோளம் இறைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வந்தோடனே நாங்கள்லாம் சாமி கும்பிட்டு கொஞ்சம் எருவு போட்டுட்டு நாங்கள் அஞ்சு பேரும் கொஞ்சம் ஒரு கை சோளம் எடுத்து இறைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா சோளம் இறைச்சிட்டு போனார். சோளம் இறைச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் வண்டி வந்தது. ஏன்னா இறைக்க இறைக்க வண்டி வேகமாக ஓடிடும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்தால் அவருக்கும் சரியாக இருக்கும் இல்லையா? அதனால வந்து வண்டி லேட்டாக தான் வந்தது. வண்டி பார்த்திங்கன்னா டைம் கணக்கு தாங்க, எவ்வளோ நேரம் உழவு ஓட்டுறாங்களோ அதை பொறுத்து தான் காசு. இந்த மேவையில் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு மரம் இருந்தது. அது என்ன மரம்னா ஆடு திங்க ஆட்டு தளத்தின் மரம்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆடு திங்கிற மரம். வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டு பாருங்க என்ன கசி. சரி நான் சொன்னேன் அந்த மரம் வெட்டிருக்கலாம் அப்படின்னா, அப்புறம் எங்கள் மாமியார் சரி ஓகே வெட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் வெட்டிட்டு இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா உட்காந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், ஓட்டியாச்சுன்னு கொஞ்சம் தான் இருக்குது, ஓட்டிட்டு கிளம்பிடுவார். நாமளும் பார்த்திங்கன்னா அந்த மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த முளப்பு வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஃபஸ்ட் டைம் வந்து காடு ஓட்டுறோம், பார்க்கலாம் இந்த வெள்ளாமை எப்படி வருதுன்னு. நல்லா வந்துடணும் கடவுள் புண்ணியத்தில். பாருங்கள், அந்த தழை பார்த்திங்கன்னா ஆடு நல்லா சாப்பிட்டுங்க. அதனால பார்த்திங்கன்னா உழவு ஓட்டுற காட்டில் யாரும் மிதிக்கக்கூடாது. சோளம் வந்து நசுங்கி, அதாவது எப்படின்னா பதிஞ்சிரும், மண் இறுவிடுச்சுன்னா சோளம் வளர. அதனால பார்த்திங்கன்னா அப்பயும் சொன்னாங்க எங்கள் மாமியார், இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருக்குது, நாளைக்கு ஓட்டிக்கலாம் அப்படின்னு. நாங்கள் தான் சரி மறுபடியும் ஈவினிங் மறுபடியும் மழை வரும், அப்போ இன்னும் ரொம்ப ஈரமாயிரும். எல்லா காட்டிலையும் பாதி சோளம் விளைஞ்சிருச்சு, நம்மளது இன்னும் அப்படியே கிடக்குது. அதனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி உழவு ஓட்டியாச்சு. மண்ணு கொஞ்சம் அப்படியே ஈரமாக தான் இருக்குது, இருந்தாலும் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அந்த ஒ அவங்கள மட்டும் ஒரு ஆள் மட்டும் போய் வெட்டி எடுத்துகிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டேன். ஜீவா வந்துட்டார், அவரும் போய் இப்போ எடுத்து வந்து வெளியே கொடுத்தாரு. நம்ம இதுக்கு மேலே நான் இங்கேருந்து நேவையிலேருந்து நான் வண்டிகிட்ட எடுத்துகிட்டு போயிடுவேன். ரொம்ப சூப்பரான ஒரு கிளைமேட்டுங்க. லொக்கேஷனும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றியும் பச்சை பசேல்னு காடு, திராட்சை தோட்டம், வீடு, ஒரு சோளக்காடு, தென்னை மரத்தோப்பு, நல்லா பார்க்க அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும்.
ஏய் கேத்தி.
ஆக்சுவலாக நம்மலாம் சின்ன வயசில் வந்து வெங்கச்சக்கல்லுன்னா பொண்ணுங்க மோஸ்ட்லி வெங்கச்சக்கல் அச்சாங்கல் விளையாடுறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. இங்கே நிறைய வெங்கச்சங்கல் கிடக்குது. எனக்கு பார்த்தோன்னே அந்த மெமரிஸ் தான் வந்தது. நானும் கல் பொறுக்கி வச்சுருக்கேங்க, ஒரு அஞ்சு கல் பொறுக்கி வச்சுருக்கேன்.
இன்னும் ரெண்டு ரவுண்ட் திரும்பி வந்தாருன்னா வயல் முடிஞ்சிடும். பாருங்க எங்கச்சங்கல் அச்சாங்கல் விளையாட நல்லா இருக்குங்க. மண் களிமண்ணாக இருந்தால் இந்நேரம் அப்படியே காலில் ஒட்டிருக்கும். அது செம்மண் வெங்கச்சங்கல் காடுங்கிறதுனால அப்படியே பார்த்தீங்கன்னா மண் இறங்குது, பட் காலில் ஒட்டலை. பாருங்க வயனால இந்தாண்ட வந்துருச்சு. இந்த தென்னந்தோப்பில் தாங்க நம்ம நாம முன்ன வந்து தட்டை எடுத்துகிட்டு போனோம். ஸோ அதனால் இந்த காட்டுக்காரர் தான் நம்மளுக்கு அந்த வயல் வந்து பேசி விட்டார். இந்த பூ பார்த்திங்கன்னா ஞாபகம் இருக்குங்க, நைன்டிஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. தாத்தா தாத்தா காசு தரியா தலையை விடட்டுமான்னு சொல்லிட்டு விளையாடுவாங்க இந்த பூ செடி. இப்பயும் நிறைய பேர் விளையாடுறாங்க, இருந்தாலும் அவங்க தான் ரொம்ப லைக் பண்ணி விளையாண்டது நைன்டிஸ் கிட்ஸ். நான்லாம் விளையாண்டுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு அச்சாங்கல் விளையாண்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த வீடு வந்து ஜீவா வேலை செஞ்ச வீடு. இவங்க காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குண்டுமல்லி செடி இருக்குங்க. மொக்கு நிறைய விட்டுருக்கு அந்த பூ செடியில். அதை நான் உங்களுக்கு கவர் பண்ணல, அது வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் வண்டி அங்கே இருக்க தூரமாக இருக்குதா வர்றப்போ பார்த்துட்டு வந்தேன். ஜீவா பார்த்திங்கன்னா வந்துட்டார். இப்போ அவர் எடுத்து வந்து வெளியே கொடுத்தாருன்னா நான் எடுத்து போய் வண்டியில் வச்சு ஸ்கூட்டியில் வச்சு எடுத்து கொண்டு போய் ஆட்டுக்கு ஒரு ரவுண்ட் ஓ ஃபஸ்ட்டு ஒரு நட கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நாங்கள்லாம் ஒன்றா போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் கொண்டு எடுத்துகிட்டு வந்துட்டார். நான் வாங்கிட்டு போய் அங்கே போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் அந்த இலையை வாங்கிட்டு போய் வண்டியில் வச்சுட்டு கொண்டு போய் ஆட்டுக்கு ஒரு நட போட்டுட்டு வரணும். நம்ம வீட்டுக்கு போகணும், இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்குது. Okay friends, thank you, bye.